இன்னும் வரைக்கும் நான் சேலஞ்ச் பண்றேன், ஒரே ஒரு திட்டம் இந்த மாநில அரசாங்கத்தின் மூலமா மாநில அரசாங்கத்துக்கிட்ட இருந்து நாங்க வாங்கிட்டு வந்து இங்க தூத்துக்குடியில கொடுத்துருக்கேன் அப்படின்னு அவங்களால சொல்ல முடியாது. அவங்க சொல்லுவாங்க, கேட்டவங்க சாதனை என்னங்க மேடம்னு கேட்டா சொல்லுவாங்க, நாங்க ஏர்போர்ட் எக்ஸ்பென்ஷன் கொண்டு வந்தேன்.
இப்போ savukku sankar பண்ண விஷயத்த வந்து நாங்க பிஜேபியோ அஸ் யங்ஸ்டர்ஸா இளைஞர்களா நாங்க வந்து நியாயப்படுத்தலாம் விரும்பல. ஏன்னா வந்து பெண் காவலரை பத்தி அவர் பேசினது வந்து மிகப்பெரிய தவறான ஒரு விஷயம் தான். பட் ஆனா அவர் மேல ஒரு வன்மத்தை வந்து தமிழக காவல்துறை காட்டுதோ அப்படின்னு நாங்க ஃபீல் பண்றோம். நக்கல் பண்றாங்க. ஏங்க
தொடர்ச்சியா அவர் அப்படிதான் சார் ஏற்கனவே குஷ்பு பேசியிருக்காரு, தொடர்ச்சியா அவர் பேசிட்டு தான் இருக்காரு.
அவர் ரெகுலரா அதை பேசிட்டு
ஏங்க
சஸ்பென்ஷன்ல இருந்து திரும்பி வந்திருக்காரு.
இருக்காரு.
அவர் ரெகுலரா பேசிட்டுங்க.
ம்.
அவர் வந்து ஒரு தனிப்பட்ட நபர், அவன் வந்து ஒரு கெட்டவன் அயோக்கியன், அவன் வந்து அந்த மாதிரி பேசிட்டு போனாங்க. அந்த கட்சியில இருக்க பத்து பேர் சிரிக்கிறாங்க. அப்ப நீங்க என்ன மாதிரி கட்சிங்க நீங்க? யூடியூப் ரூட்டர்ஸ்ல நம்ம பிரதமரை பத்தி எவ்வளவு நக்கல் பண்றான். அன்னைக்கு ஒருத்தன் ஏதோ ஒரு ஏதோ ஒரு சேனல்ல பாக்குறேன், அண்ணாமலை ஃபேமிலியை தப்பா பேசுறேன். என்னங்க நீங்க என்னங்க நீங்க ஒரு யூடியூபர்ஸ்?
நான் நான் பார்க்குற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கரண்ட் சுச்சுவேஷன்ல இருக்கிறது ரெண்டு ரெண்டு விஷயங்கள் வந்து நடக்குது. ஒன்று வந்து காங்கிரஸினுடைய மாவட்ட தலைவர் எரிச்சு கொல்லப்படுறாரு, அந்த விஷயம் நடக்குது. வேறெல்லாம் இங்கிட்டு savukku sankar காவல்துறை அவங்கள பற்றி ஏதோ அவதூறாக பேசினாருன்னு இருக்கு. savukku sankar இது காலங்காலமாக ரெகுலராக பேசிக்கிட்டு இருக்கிற விஷயம். எப்படி அவங்க கட்சியில் திமுக சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வச்சிருக்காங்களோ அதே மாதிரி சவுக்கு சங்கரும் இங்கிட்டு உட்காந்துட்டு
இங்க இங்க இருக்க இப்ப புதுசா அப்பாயின்ட் பண்ணாங்களே மாநில தலைவர் செல்வ பெருந்தகை தானே, செல்வ பெருந்தகை இவருக்கெல்லாம் மனசு இருக்கா இல்லையான்னு தெரியாதுங்க.
ம்
ஏன் நீங்க இன்னும் நான் இன்னொன்னு காங்கிரஸ் நிர்வாகி எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், இந்த ஒரு இது ஒரு ஒரு அழுத்த திருத்தமாக சொல்லிக்கிறேன், உங்களுடைய மாவட்ட தலைவர் ஒருத்தர் எரிச்சு கொல்லப்பட்டிருக்காரு. போய் அவங்க எங்க ஊர்ல ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, அங்கவை சங்கவை மாதிரி கார்த்திக் சிதம்பரம் பி சிதம்பரம் ரெண்டு பேர் இருக்காங்க. யாருங்க போய் பார்த்தா அவங்க குடும்பத்துக்கு அவங்க குடும்பத்துக்கு யாருங்க ஆதரவு? இதெல்லாம் நினைக்கும் போது இந்த கட்சி வந்து மறுபடியும் அந்த காங்கிரஸ்ங்கிற கட்சி தான் இந்தியாவை ஆண்டுச்சு அப்படின்னா இதே நிலைமை தான் மக்களுக்கும் வரும்.
சார், இப்போ ரெண்டு பேர்த்திலையுமே பார்த்தீங்கன்னா நீங்க தென் மாவட்டத்துல வந்திருக்கீங்க. சிவகங்கை பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஒரு கோட்டையா தான் இன்ன வரைக்கும் இருந்துட்டு வருது, அதை மாற்று கருத்து இல்லை. பாஜகவுடைய வளர்ச்சின்றது அங்க எப்படி சார் இருக்கு?
இல்ல, சிவகங்கை எல்லாம் வந்து இது காங்கிரஸோட கோட்டை அப்படிலாம் கிடையாதுங்க. அது நான் பல இன்டர்வியூல நான் இந்த விஷயத்தை கருத்தை பதிவு பண்ணியிருக்கேன். கார்த்தி சிதம்பரம் அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் தனிச்சு எல்லாரும் நிற்கும் போது கார்த்தி சிதம்பரம் வந்து காங்கிரஸ் கட்சி வந்து நாலாவது இடம், நாங்க வந்து மூணாவது இடம். ஸோ ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து எங்களுக்கு வந்து மோடி எதிர்ப்பாளங்கிறது ஆல் ஓவர் இந்தியாவில இருந்தாலும் இங்க வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய ஜாம்பவான்கள் ஜெயலலிதா அம்மாவும் ஆஹ் கருணாநிதி அவர்களும் வந்து மோடி எதிர்த்து பண்ண காலத்திலேயே வந்து நாங்க வந்து மூணாவது இடத்துல இருந்தோம். ஸோ வந்து இது வந்து ஒரு அவங்க சும்மா வந்து திமுக மேல வந்து சவாரி பண்ணிட்டு தான் இருக்காங்களே தவிர ஆஹ் அப்படி காங்கிரஸோட கோட்டை அப்படின்னு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா தமிழ்நாட்டிலேயோ இல்லை தென் தமிழகத்திலேயோ நீங்க அப்படி ஃபீல் பண்ணீங்கன்னா வந்து கார்த்தி சிதம்பரத்தை பக்கத்து தொகுதியில போய் நீங்க சொல்லுங்க.
புதுக்கோட்டையில போய் நிக்கிறது, கரூர்ல போய் நிக்க சொல்லுங்க, இல்ல எங்கிட்ட போய் திருவாரூர்ல போய் நிக்க சொல்லுங்க, ராமநாதபுரத்துல நிக்க சொல்லுங்க, அப்படிலாம் கிடையாது. கோட்டை அந்த மாதிரிலாம் கிடையாது. பிளஸ் வந்து அந்த திமுகவோட அவங்க சேர்ந்து நிக்கிற மாதிரி பலமா இருக்கிறதுனால பலமா இருக்க மாதிரி தெரியுது. அப்படிதான் நாங்க ஃபீல் பண்றோம். ஆஹ் இப்போ அவங்க கூட்டணியில இருக்காங்க, நீங்க அதெல்லாம் சக் அதெல்லாம் அடுத்த பாயிண்ட். நாங்க வளர்ந்துட்டோம், வளர்ந்துட்டு இருக்கோம், இன்னும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். மோடியோட திட்டங்களா இருக்கட்டும், அண்ணாமலை மேல இருக்க அந்த பாசமா இருக்கட்டும், அந்த விஷயங்கள்லாம் வந்து சவுத் தமிழ்நாடுல நல்லா டீப்பா போயிட்டு இருக்கு. அதனால வந்து நாங்க வளர்ந்து அவங்களை எதிர்க்கிறதுக்கு தயாராக இருக்கோம் நாங்க எல்லாருமே.
சார் கார்த்திக் சிதம்பரம் பாத்தீங்கன்னா அங்க வந்துட்டு காங்கிரஸ் நிர்வாகிகளே வந்து எதிர்ப்புலாம் தெரிவிச்சாங்க, இங்க போட்டியிடக்கூடாது அப்படின்ட்டு. இருந்தாலும் பாத்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து வாய்ப்பு கொடுத்துச்சு. அவருக்கான அந்த அதிகாரம் அங்க வந்து ஆதரவு இருக்குன்னாலதான் அங்க வாய்ப்பு கொடுத்துருக்காங்க.
அதிகாரம் ஆதரவுலாம் இருந்தா அவருக்கு வந்து சீட்டு கொடுத்துருக்க மாட்டாங்க. அவங்க அப்பா வந்து பேக்கப்ல இருக்காரு. எங் அவங்க அப்பா வந்து நல்லா பேக்கப் பண்றாரு. இப்ப எங்களோட அப்பாக்கெல்லாம் வந்து நேஷனல் லெவல்ல பேசுற அளவுக்கு எங்களோட அப்பாக்கெல்லாம் கிடையாது. நாங்கெல்லாம் சுயம்பு, நாங்களே தான் ஃபைட் பண்ணணும், நாங்களே தான் எங்களோட இடத்த தக்க வச்சுக்கணும். எங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸை நாங்க தான் கிரியேட் பண்ணணுமே தவிர எங்களுக்கு ஒரு பெரிய பேக்கப் அப்படிலாம் கிடையாது. எங்களுக்கு பெரிய பேக்கப் அப்படின்னு யாருன்னு பாத்தீங்கன்னா எங்களுடைய உழைப்பும் எங்களுடைய இந்த கட்சி மேல இருக்க பற்றும் இந்த கட்சியும் தான் எங்களுக்கு பேக்கப்பே தவிர எங்களுக்கு பெரிய இவங்க அப்பா வந்து ஒரு பத்து தடவை மினிஸ்டர், எங்க அப்பா வந்து ஒரு அஞ்சு தடவை எம்எல்ஏ அப்படிலாம் யாரும் கிடையாது. ஸோ அதனால கார்த்தி சிதம்பரம் வந்து அவங்க அப்பாவை வச்சு வாழ்ந்துட்டு இருக்காரு. அதுதான் நாங்க ஃபீல் பண்றோம்.
ஆஹ் தினேஷ் சார், உங்ககிட்ட சார், இப்போ தூத்துக்குடியில பாத்தீங்கன்னா கனிமொழி அவர்கள் வந்துட்டு திமுக கோட்டையை அவர் வந்து பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த எலெக்ஷன்ல கூட பாத்தீங்கன்னா பாஜக வந்துட்டு சரியான வேட்பாளர் தேர்ந்தெடுக்கலையா தூத்துக்குடி மாவட்டத்துல?
அப்படி வந்து இவங்க நல்ல வேட்பாளர் நல்ல வேட்பாளர் இல்லை அப்படிங்கிறது யாரையும் சொல்ல முடியாது. நீங்கள் என்ன நம்ம வந்து ஒரு கட்சி வந்து நம்ம இப்போ ஏடிஎம்கே கூட இருந்து பாரதிய ஜனதா கட்சி வெளியில் வந்து தனியாக இன்றைக்கி நம்மளுடைய தலைமையில் கூட்டணி அமைச்சிருக்கிறோம். இதுக்கு முக்கியமான காரணமாக கீழே இருக்கக்கூடிய தொண்டர்கள் தலைவர்கள் எல்லாரும் கருதுனது என்னன்னா, அவங்களோட கூட்டணி இருந்த காலத்தில் பாரதிய ஜனதா கட்சியோட நிர்வாகிகளுக்கு யாரும் அவங்க வந்து சரியாக கோஆப்ரேட் பண்ணல. இங்கே நின்று இங்கே கேண்டிடேட்டாக நின்ன எந்த ஒரு கேண்டிடேட்ஸுக்கும் ப்ராப்பராக அவங்க ஒர்க் பண்ணல அப்படிங்கிறது தான் வந்து நம்ம வச்ச குற்றச்சாட்டு. அப்போ நம்ம வந்து திருப்பி இந்த தமாகாங்கிற ஒரு பார்ட்டிக்கு நம்ம அலையன்ஸில் வந்து ஒரு சீட் கொடுத்துட்டு அந்த கேண்டிடேட்டை முடிவு பண்ண வேண்டியது அவங்களுடைய க கட்சி தலைவர். அங்கே வந்து இப்போ பாரதிய ஜனதா கட்சியோட கேண்டிடேட் டைரெக்டாக நிற்கிறாங்கன்னா நம்ம கட்சி வந்து யார் என்னன்னு டிசைட் பண்ணி நம்ம வந்து இது பண்ணலாம். இப்போ அவங்க அலையன்ஸ்கிட்ட கொடுக்குறோம் அப்படிங்கும்போது அவங்களுடைய கேண்டிடேட் வந்து நல்லா இருக்காங்க, ஸ்ட்ராங்காக இருக்காங்க, ஸ்ட்ராங்காக இல்லை, அதெல்லாம் வந்து இரண்டாவது பட்சம். முதல்ல என்ன அப்படின்னா, ஒரு கேண்டிடேட் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணியிலேருந்து என்டிஏவோட கூட்டணியிலேருந்து ஒரு கேண்டிடேட் நிற்கிறாங்கன்னா அதுக்கு நம்மளுடைய நிர்வாகிகள் எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நம்ம வேலை பார்க்கணுமோ அதுக்கான வேலையை பார்க்கணும். நிச்சயமாக தூத்துக்குடி களத்துலேயும் கூட பாரதிய ஜனதா கட்சி எல்லா பக்கமும் கூட அவங்களோட ஒர்க் ஃபோர்ஸை வந்து கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா இந்த கூட்டணியிலேயே அந்த அந்த பக்கத்தில் கொஞ்சம் பலம் பெரு மிகுந்த கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இருக்குது. அதனால் தொடர்ந்து எல்லா இடத்துலையும் கேம்பெயின்ஸை லீட் பண்ணதாக இருக்கட்டும், அங்கே கேம்பெயின் பூத் அளவுக்கு கொண்டு போனதாக இருக்கட்டும், பூத் கமிட்டியில் வந்து ஃபார்ம் பண்ணி அங்கே உட்கார வச்சதாக இருக்கட்டும், எல்லா ஒர்க்ஸையுமே நம்ம பாரதிய ஜனதா கட்சி தான் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து நம்ம அந்த மாதிரி பலம் கம்மியாக ஆகிட்டோம் செஞ்சிட்டோம்லாம் சொல்ல முடியாது. இன்னொன்று, ஏற்கனவே கனிமொழி அவர்களுக்கு என்ன அப்படின்னா நேச்சுரல் அட்வான்டேஜ். இப்போ அவங்க கனிமொழியோட இமேஜ் ஸ்டேச்சர் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும். அங்கே வந்து ஏற்கனவே அனிதா ராதாகிருஷ்ணன் இருக்கிறாரு, ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அமைச்சராக அந்த பகுதிகளில் இருந்துட்டு வர்றாரு. அதே மாதிரி கீதா ஜீவன் இருக்கிறாங்க தூத்துக்குடியில், அவங்க ஒரு மாவட்ட செயலாளர் இருக்காங்க, ஸ்ட்ராங்காக அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் வந்து அங்கே அமைச்சர்களாக இருக்கக்கூடிய தொகுதி, ரெண்டு அமைச்சர்கள் இருக்கக்கூடிய தொகுதிங்கிறதுனால ஒரு நேச்சுரல் அட்வான்டேஜ் வந்து அவங்களுக்கு கிடைக்குது. அது மூலமாக வெற்றியை பதிவு செய்கிறாங்க. இதனால வந்து கனிமொழி என்னமோ பயங்கர நல்லது செஞ்சுட்டாங்க, நிறைய திட்டங்கள் கொண்டு வந்துட்டாங்க, அதனால அவங்களுக்கு நல்லா பலமாக இருக்காங்கங்கிறது கிடையாது. இன்னும் வரைக்கும் நான் சேலஞ்ச் பண்ணுறேன், ஒரே ஒரு திட்டம் இந்த மாநில அரசாங்கத்தின் மூலமாக மாநில அரசாங்கத்துக்கிட்ட இருந்து நாங்கள் வாங்கிட்டு வந்து இங்கே தூத்துக்குடியில் கொடுத்துருக்கேன் அப்படின்னு அவங்களால சொல்ல முடியாது. அவங்க சொல்லுவாங்க, கேட்டவங்க சாதனை என்னங்க மேடம்னு கேட்டால் சொல்லுவாங்க, நாங்கள் ஏர்போர்ட் எக்ஸ்பென்ஷன் கொண்டு வந்தேன், குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் லான்ச்சு கொண்டு வந்தேன், அதுக்கப்புறம் பெரிய கார் கம்பெனியை கொண்டு வந்தேன் அப்படின்னு எல்லாத்தையும் இந்த மாதிரி எல்லாம் இது எல்லாமே வந்து நம்மளுடைய மத்திய அரசாங்கம் கொடுத்த திட்டமாக இருக்கும். அவங்க மூலமாக வந்த திட்டங்கள் எல்லாத்தையுமே இவங்க என்னமோ நான் தான் கொண்டு வந்தேன் நான் தான் கொண்டு வந்தேன் அதுலேயும் ஸ்டிக்கர் ஓட்டுறது, இதை மட்டும்தான் அவங்க பண்ணியிருக்காங்களே தவிர ஒரே ஒரு திட்டம் ஒரே ஒரு திட்டம் நான் வந்து இது என்னோட கனவு திட்டம், இதை வந்து என்னோட அண்ணன் தான் முதலமைச்சர், நான் அவர்கிட்ட இருந்து பேசி நான் வாங்கிட்டு வந்து அங்கே கொடுத்தேன், இல்லை ஒரு ஸ்டேடியம் வாங்கி என் என் மருமகன் தான் இருக்கான் விளையாட்டுத்துறை அமைச்சரா, ஒரே ஒரு ஸ்டேடியம் நான் வந்து தூத்துக்குடி கொண்டு வந்து கொடுத்தேன், கோயில்பட்டில் கூட இருக்குங்க ஹாக்கி ஸ்டேடியம் இருக்குது, ஜெயலலிதா அவர்கள் பீரியடில் கொண்டு வந்து கொடுத்தாங்க. என்ன அந்த மாதிரி விளாடுறதுக்காவது ஏதாவது ஒன்று நீங்கள் கொண்டு வந்தீங்களா? அதுவும் கிடையாது. இல்லை இன்டர்நேஷ்னல் லெவலில் ஏதாவது வந்து கொண்டு வந்தீங்களா? அதுவும் கிடையாது. அங்கே ஏற்கனவே இயங்கிட்டு இருந்த ஸ்டெர்லைட் ஆலையை வந்து நச்சுத்தன்மை வந்தது, அது வருது இது வருதுன்னு சொல்லி நீங்கள் மூடியாச்சு. தூத்துக்குடியில் இருந்த மிகப்பெரிய கனரக தொழிற்சாலை ஒன்றே ஒன்று ஸ்டெர்லைட் தான். அதை வச்சு நிறைய சின்ன சின்ன அதை வச்சு இருந்த அதை அலைடாக இருந்த பிஸ்னஸே வந்து எல்லாம் மீடியம் ஸ்கேல் பிஸ்னஸ் தான். அது அதெல்லாம் ஒன்றும் காட்டேஜ் இண்டஸ்ட்ரி கிடையாது. அப்போ அத்தனை இண்டஸ்ட்ரியும் இந்த ஒரு ஸ்டெர்லைட்னால பாதிக்கப்பட்டுச்சு. வேலை வாய்ப்பே அங்கே சுத்தமாக இல்லாத ஒரு நல்ல தூத்துக்குடினா ஒரு தொழில் நகரம் அப்படின்னு இருந்த ஒரு சூழல் மாறி இன்னைக்கு வேலை வாய்ப்பே இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு போயிடுச்சு. புதுசாக எந்த ஒரு கனரக தொழிற்சாலையுமே அங்கே வரல. இது வரைக்கும் அதை கொண்டு வர்றதுக்கான முயற்சிகளும் வந்து கவர்மெண்ட் எடுக்கலை. இந்த மாதிரி பல பிரச்சனை, வேலை இல்லாத திண்டாட்டம், ஒரு இளைஞர்களுக்கும் அங்கே வேலை வாய்ப்பே கிடையாது. பல பிரச்சனைகளை வந்து தூத்துக்குடி சிக்கி தவிச்சிட்டு தான் இருக்குது. ஆனால் அவங்க வந்து நாங்கள் தான் வலிமையான ஒரு வேட்பாளர் நாங்கள், அவங்களுக்கு ரெண்டு அமைச்சர் அங்கே இருக்கிறாங்க, அவங்க காசு பணம் கொட்டி செலவு பண்ணி ஜெயிக்க வைப்பாங்க, அந்த நம்பிக்கையில் அவங்க உட்காந்துருக்குறாங்க.
நீங்க அந்த மாதிரி நீங்க வலிமையான வேட்பாளர் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒன்லி திமுக மட்டும்தான் இருக்கும். ஏன்னா நீங்க பாத்துக்கோங்க, ஆஹ் தமிழச்சி தங்கப்பாண்டியன் எடுத்துக்கோங்க, அவங்க வீட்டுல இருக்க எல்லாரோடைய ஃபேமிலி பேரும் உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து டூ ஜி அப்படின்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், நான் வந்து ஆராசா பத்தி பேசுறேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி வந்துங்க இப்போ இந்த இப்போ இந்த இந்த கூட்டணி கட்சிகள்ல இப்ப நீங்க சொல்ற வேட்பாளர்கள் எல்லாருமே வந்து வலிமையா ஆக போறோம். எங்களுக்கெல்லாம் பெரிய பேக்ரவுண்ட்லாம் இருக்காது. நாளைக்கு பாண்டித்துறைன்னு ஒரு வேட்பாளர் அனௌன்ஸ் பண்றாங்க, தினேஷ் ரெட்டிங்கிற ஒரு வேட்பாளர் அனௌன்ஸ் பண்றாங்கன்னா எங்களுக்கு வந்து எங்களோட உழைப்பு நாங்க எல்லாமே சுயம். எங்க அப்பா பேரை போய் நான் போய் ரோட்ல நின்று ஓட்டு கேட்க முடியாது. ஏன்னா எங்க அப்பா பேரை வச்சு நாங்க வந்து இப்ப நான் வந்து ஒரு எங்க அப்பா ஒரு எம்எல்ஏவோ மினிஸ்டராவோ எம்பியாவோ ஒரு ஒரு தடவை இல்லை ஒரு அஞ்சாறு தடவை நின்னாங்க. ஏன்னா அவங்க கட்சியில இருக்கவங்க எல்லாருமே வந்து அஞ்சாறு தடவை நின்னவங்க தான். ஸோ அதனால வந்து நீங்க அந்த மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா வந்து நீங்க திமுக தான் வேட்பாளர், ஸ்ட்ராங் வேட்பாளர் மாதிரி தெரியும். But end of the day வந்து மக்கள் எத்தனை பேருக்கு ஓட்டு போடுறாங்க அப்படிங்கிறத நீங்க பார்க்கணுமே தவிர, நீங்க ஒருத்தங்களை வந்து இப்பதான் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறோம், எம்பி ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கும் போதே நீங்க பலமான வேட்பாளர் அப்படின்னா நீங்க என்ன சொல்றீங்க? அவங்களுக்கு ஒரு பெரிய பேக்ரவுண்ட், ஒரு உழைப்பு தாங்க. மற்ற கட்சியில எல்லாரும் எங்களும் எங்க என்டிஏ கூட்டணியில இருக்கிறவங்க எல்லாருமே உழைப்புல மேல வந்தவங்க தான். இன்னைக்கு வந்து பாரத பிரதமருக்கு இவ்வளவு பெரிய பேக்ரவுண்ட் இருக்கு அப்படின்னா வந்து அவங்க அப்பா பேரையோ அவங்க அம்மா பேரையோ அவங்க அண்ணன் பேரையோ இல்லை அவங்களுக்கு பின்னாடி இருக்க ஃபேமிலி பிசினஸையோ வச்சு அவர் வந்து இவ்வளவு பெரிய பேரை உருவாக்கல. முதல் முறையா அவருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும்போது இந்த மாதிரி தான் சொல்லி நக்கல் பண்ணியிருப்பாங்க எல்லாரும், என்னங்க டீ சேல் டீ விற்கிறவருக்கு நீங்க சீட்டு கொடுக்குறீங்க அப்படின்னு. பட் ஆனா நாங்க அந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் நாங்க ப்ரூவ் பண்ணி காட்டுவோம், மக்கள்கிட்ட ப்ரூவ் பண்ணி காட்டுவோம், திட்டங்களை கரெக்டாக கொண்டு போய் கொடுக்கும்போது வந்து நாங்க பலமான வேட்பாளர்களா இது மினிஸ்டர்ஸாகவும் இதுவும் நாங்கள் ஜொலிப்போம்.
ஆஹ் சார், இப்போ savukku sankar கைது குறித்து பாத்தீங்கன்னா பலரும் வந்து அவருடைய கருத்து வந்து தெரிவிச்சிட்டு வராங்க. உங்க இருவரின் கருத்து என்ன சார்?
இப்போ savukku sankar பண்ண விஷயத்த வந்து நாங்க பிஜேபியோ அஸ் யங்ஸ்டர்ஸா இளைஞர்களா நாங்க வந்து நியாயப்படுத்தலாம் விரும்பல. ஏன்னா வந்து பெண் காவலரை பத்தி அவர் பேசினது வந்து மிகப்பெரிய தவ தவறான ஒரு விஷயம் தான். பட் ஆனா அவர் மேல ஒரு வன்மத்தை வந்து தமிழக காவல்துறை காட்டுதோ அப்படின்னு நாங்க ஃபீல் பண்றோம். எப்படி அப்படின்னா இப்போ வந்து சிவாஜிங்கிறவர் வந்து இப்போ ரீசெண்டா ஒரு ஒரு இடத்துல ஒரு மேடையில பப்ளிக்கா ராதிகா சரத்குமார் அவர்களை வந்து அவ்வளவு கொச்சையா பேசுறாரு. கீழ இருந்து பத்து பேர் சிரிக்கிறாங்க, நக்கல் பண்றாங்க. ஏங்க
தொடர்ச்சியா அவர் அப்படிதான் சார் ஏற்கனவே குஷ்பு பேசியிருக்காரு, தொடர்ச்சியா அவர் பேசிட்டு தான் இருக்காரு.
அவர் ரெகுலராக அதை பேசிட்டு
ஏங்க
சஸ்பென்ஷன்ல இருந்து திரும்பி வந்திருக்காரு.
இருக்கிறார்.
அவர் ரெகுலரா பேசிட்டுங்க.
ம்.
அவர் வந்து ஒரு தனிப்பட்ட நபர், அவன் வந்து ஒரு கெட்டவன் அயோக்கியன், அவன் வந்து அந்த மாதிரி பேசிட்டு போறாங்க. அந்த கட்சியில இருக்க பத்து பேர் சிரிக்கிறாங்க. அப்ப நீங்க என்ன மாதிரி கட்சிங்க நீங்க? அதிமுக திமுக எவ்வளவு எவ்வளவு கோவம் வருது நீங்க வந்து. அப்ப இந்த காவல்துறை என்ன பண்ணிட்டு இருக்காங்க? யூடியூப் ரூட்டர்ஸ்ல நம்ம பிரதமரை பத்தி எவ்வளவு நக்கல் பண்றான். அன்னைக்கு ஒருத்தன் ஏதோ ஒரு ஏதோ ஒரு சேனல்ல பாக்குறேன், அண்ணாமலை ஃபேமிலியை தப்பா பேசுறேன். என்னங்க நீங்க என்னங்க நீங்க ஒரு யூடியூபர்ஸ், என்னங்க நீங்க நீங்க வந்து நீங்க காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும்னா அந்த தைரியம் வரக்கூடாது.
நீங்க நடவடிக்கை டே ஒன்ல இருந்தே savukku sankar பேசும்போதே நீங்க அவரை கூப்பிட்டு வார்ன் பண்ணிருக்கணுமா வேணாமா? ஏன் சவுக்கு சங்கரை பேச விட்டு வேடிக்கை பார்த்தீங்க? நீ பேசுற, நீ லிமிட் கிராஸ் பண்ணி போற, நீ கட்சி ரீதியா பேசு, அமைப்பு ரீதியா பேசு, நீ வந்து ஒரு தனிநபரை தாக்கி பேசாதன்னு டே ஒன்ல இருந்தே அவர் அவரை வார்ன் பண்ணிருக்கணும். அந்த காவல்துறையை தவறிட்டாங்க. இப்போ மொத்தம் நீங்க வந்து இதே மாதிரி இப்படி நீங்க வரையும் சிவாஜியும் பேச விடுவீங்க, யூடியூப் ப்ரூட்டஸையும் பேச விடுவீங்க, இந்த மாதிரி பத்து சேனல் இருக்காங்க. அவங்கள பூரா பேச விட்டுட்டு கடைசியில போட்டு அவன் கையை உடைக்கிறது, காலை உடைக்கிறது, ஆக்சிடென்ட் ஆன மாதிரி வந்து செட்டப் கிரியேட் பண்றது, இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இதுவா.
இப்ப பேசுனதுக்கே இவ்வளவு ஆக்ஷன் எடுத்திருக்காங்க சார். ஆனா கனிமொழி ஒரு ஃபங்க்ஷன்ல வந்து பெண் காவலரே சிம்சம் பண்ற ஒரு விஷயம் நடந்துச்சு.
ஆமா, ஏன்னா அவங்களாம் மேபி வந்து சவுக்கு சங்கரும் வந்து திமுகல திமுக ஆதரிச்சு பேசியிருந்தா அவருக்கு இந்த நிலைமை வந்திருக்காது.
ஆனா இன்ன வரையும் அதுக்கு நடவடிக்கை எடுக்கல. அவங்க நிர்வாகிகளா இருக்கனால விட்டுட்டாங்க.
அவர் என்னமோ வந்து அவர் எந்த கட்சியில இருக்காருன்னு அவருக்கே தெரியல.
சட்டம் எல்லாத்துக்கும் ஒண்ணுதானே சார்?
சட்டம் எல்லாத்துக்கும் ஒண்ணு. அது காவல்துறை வந்து அது வந்து இப்போ எங்களை மாதிரி ஆட்கள்லாம் நாங்க என்ன சொல்றோம்னா, காவல்துறையை வந்து ஃப்ரீ ஹேண்டடா ஒர்க் பண்ண விடுங்க. ஏன்னா எங்க வீட்லயும் பெண்கள்லாம் இருக்காங்க, நைட்டு ஐடி கம்பெனில ஒர்க் பண்றாங்க, லேட் நைட் வராங்க, ஒரு ஊருக்கு போயிட்டு லேட் நைட் வரோம். இப்போ முன்னாடி மாதிரிலாம் கிடையாது. எங்களுக்கு வந்து நாங்கள் காவல்துறையை நம்பி தான் எங்க வீட்டு பெண்களை நாங்கள் வெளியில அனுப்புறோம். சேஃபா இருக்கு இந்த நாடு, இந்த ஊர் சேஃபா இருக்கு, யாரும் நம்மள கிட்ட டச் பண்ண மாட்டாங்க அப்படின்னு. இந்த மாதிரி விஷயங்களும் நடக்கும்போது ஓ திமுகல இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் அந்த காவல்துறையை ஹெல்ப் பண்ணுமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐயம் வருது எங்களுக்கு. ஒரு நார்மலா ஒரு ஒரு ஃபேமிலியா நீங்க கேட்டீங்கன்னா இந்த கொஸ்டின் வந்து எல்லாருக்குமே அந்த இது வருது. ஸோ வந்து காவல்துறையை நீங்க வந்து காவல்துறைங்கிறது மிகப்பெரிய பவருங்க. தமிழ்நாட்டிலேயோ நான் நிறைய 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 புக்ஸ்லாம் படிச்சிருக்கேன். இந்த நாட்டை சீர்திருத்தணும்னா காவல்துறை, ஆடிட்டர், இவங்க ரெண்டு பேரும் நினைச்சா அந்த நாட்டை வந்து எந்த ஒரு ஊழல் இல்லாம சீர்திருத்திடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்க அந்த காவல்துறை அந்த மாதிரி ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்காங்க. நீங்க நீங்க வந்து எல்லாருக்கும் இதே மாதிரி ஆக்ஷன் எடுங்கன்னு நான் சொல்றேன். savukku sankar பண்ணதுக்கு நீங்க ஆக்ஷன் எடுக்கிறீங்க, அது ஓகே. பட் ஆனா மத்தவங்களும் பேசுறாங்கல்ல, நீங்க நாளைக்கு போய் சிவாஜியை போய் இதே மாதிரி அரெஸ்ட் பண்ணுங்க, இதே மாதிரி கூப்பிட்டு
அவரு லாஸ்ட் டைம் குஷ்பு விஷயத்துல என்ன சொல்றாரு, நான் இந்த மாதிரி திரும்பி பேச மாட்டேன்னு சொல்லி ஒரு ஒப்புதல் கொடுத்துருக்காரு. திரும்பி இப்ப இந்த மாதிரி பண்ணியிருக்காரு. அப்ப என்ன மாதிரி நடவடிக்கை எடுப்பாங்க?
இல்லை, நான் அதாவது நான் நான் பார்க்குற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கரண்ட் சுச்சுவேஷனில் இருக்கிறது ரெண்டு ரெண்டு விஷயங்கள் வந்து நடக்குது. ஒன்று வந்து காங்கிரஸினுடைய மாவட்ட தலைவர் எரிச்சு கொல்லப்படுறாரு, அந்த விஷயம் நடக்குது. வேறெல்லாம் இங்கிட்டு savukku sankar காவல்துறை அவங்கள பற்றி ஏதோ அவதூறாக பேசினாருன்னு இருக்கு. savukku sankar இது காலங்காலமாக ரெகுலராக பேசிக்கிட்டு இருக்கிற விஷயம். எப்படி அவங்க கட்சியில் திமுக சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வச்சுருக்காங்களோ அதே மாதிரி சவுக்கு சங்கரும் இங்கிட்டு உட்காந்துட்டு எனக்கு என்னென்னு வாய்க்கு வந்ததை பேசிகிட்டு இருப்பார். அது காலங்காலமாக பேசிகிட்டு இருக்கக்கூடிய ஆள். ஆனால் இங்கிட்டு ஒரு சமூகத்தில் ஒரு குற்றம் நடக்குது, ஒரு காங்கிரஸோட மாவட்ட தலைவர், ஒரு அவங்க கூட கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி தான், அது ஒன்றும் வேற கட்சியும் கிடையாது, கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியோட மாவட்ட தலைவரையே வந்து எரிச்சு அதை நீங்கள் நம்ம கண்ணால் கூட பார்க்க முடியலங்க. அப்படி கொடூரமாக ஒருத்தங்க கொலை பண்ணுறாங்க.
அந்த கேஸை ரெண்டே நாளுக்கு மேலே அந்த கேஸை பற்றி இன்னைக்கு ஒரு வாய் வாயை வாயை காணும். ஆனால் இன்றைக்கும் சவுக்கு சங்கரை வச்சு டெய்லி அங்கே கூட்டு போகிறாங்க, இங்கே கூட்டு போகிறாங்க, கஞ்சா கடத்துனாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கேஸு, இப்படி மாற்றி மாற்றி வந்து இது இது வந்து தமிழக அரசாங்கம் காவல்துறையை எதுக்கு பயன்படுத்துது அப்படிங்கிற ஒரு கேள்வி முதல்ல வர ஆரம்பிச்சிச்சு. நீங்கள் வந்து டெய்லி எவனாவது ஏதாவது ஒரு பிரச்சனைனா யூடியூப்ல எவனாவது ரெண்டு பேர் பேசியிருப்பான், அவன் மேலே கேஸை போடு, அவனை அரெஸ்ட் பண்ணு. ட்விட்டரில் ரெண்டு பிஜேபிக்காரன் போய் ஏதாவது ட்விட்டு போட்டிருப்பான், அவனை அரெஸ்ட் பண்ணு. இந்த மாதிரி வந்து காவல்துறையை மிக கேவலமான ஒரு நிலைக்கு கொண்டு போய் மக்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. இந்த தமிழ்நாட்டில் வந்து மக்களுக்கு பாதுகாப்புக்காகலாம் காவல்துறை கிடையாது. எங்கள் க அரசாங்கத்தை எதிர்த்து எவனாவது பேசுனா, விமர்சனம் பண்ணா, இல்லை எங்களை திட்டுனா அப்படின்னா அதுக்கு நாங்கள் காவல்துறையை பயன்படுத்திப்போம். மக்களுடைய பணிக்கோ மக்களுடைய சேஃப்டிக்கோ காவல்துறை இங்கே வேலைக்கு கிடையாதுங்கிற லெவலில் இன்னைக்கு தமிழக அரசாங்கம் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க.
இல்லைங்க, இன்னொரு விஷயம் தினேஷ் சொல்ற மாதிரி பியூரோக்ரேட்ஸை கேள்வி கேட்கறதுக்கு தான் பொலிட்டீஷியன்ஸ் வந்தாங்க.
அதனால
நல்லா புரிஞ்சுக்கோங்க, பியூரோக்ரேட்ஸ் எந்தெந்த இடத்துல வேலை பார்க்கலையோ அந்த இடத்துல கேள்வி கேட்கறதுக்கு தான் வந்து பொலிட்டீஷியன்ஸ் வந்தாங்க. இப்போ அந்த இவர் நம்ம இப்போ திருநெல்வேலியில மாவட்ட தலைவர், காங்கிரஸோட மாவட்ட தலைவர் எரிச்சு கொல்லப்பட்டதுக்கு காங்கிரஸ் சைட்ல இருந்து ஒரு போராட்டம், ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு தலைவர் போய் அவங்க வீட்டுல போய் அவங்கள கன்சோல் பண்ணாங்க. என்னங்க நீங்க உங்களோட மாவட்ட தலைவருங்க, பாரத் அந்த யாத்ராவுக்கு, ஜூடோ யாத்ராவுக்கு அவ்வளவு செலவு பண்ணியிருக்காரு அவர். இந்த ராகுல் காந்திக்கெல்லாம் மனசு இருக்கா இல்லையாங்க? இந்த சோனியா காந்தி, ராகுல் காந்தி, இங்க இங்க இருக்க இப்ப புதுசா அப்பாயின்ட் பண்ணாங்களே மாநில தலைவர் செல்வ பெருந்தகை தானே, செல்வ பெருந்தகை, இவருக்கெல்லாம் மனசு இருக்கா இல்லையான்னு தெரியாதுங்க.
ம்
ஏன் நீங்க இன்னும் நான் இன்னொன்னு காங்கிரஸ் நிர்வாகி எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், இந்த ஒரு இது ஒரு ஒரு அழுத்த திருத்தமாக சொல்லிக்கிறேன், உங்களுடைய மாவட்ட தலைவர் ஒருத்தர் எரிச்சு கொல்லப்பட்டிருக்காரு. அதுக்கு இந்த தமிழ்நாட்டுல ஒரு ஆர்ப்பாட்டம், போராட்டம், ஒரு காவல்துறை முற்றுகை போராட்டம், சிஎம் போய் பார்த்தோம், லெட்டர் கொடுத்தோம், அது உடனே நடவடிக்கை எடுக்க சொன்னோம். யாராவது ஒரு காங்கிரஸ் லீடர் யாராவது வரைக்கும் முன்னெடுத்திருக்காங்களா? யாராவது ஒருத்தவங்க அவங்க வீட்டுக்கு போனாங்களாங்க? நீ யோசிச்சு பாருங்க. இந்த இவருக்கு இவ்வளவு பெரிய பகை வந்திருக்குல்ல, முக்கியமா காங்கிரஸ்ல அரசியல் இருக்கிறவங்களுக்கு எதனால பகை வருது? அந்த அரசியல் இருக்கிறனாலதான் பகை வந்திருக்கும் முக்கியமா ஸ்டார்டிங் பாயிண்ட்னு பாத்தீங்கன்னா. அதுக்கப்புறம் அது வேற வேற விஷயங்களா வேற வேற ரூபங்கள் எடுத்து மாறி இருக்கலாம். ஆனா இப்படி நடந்தவருக்கு ஒரு கன்சோல் பண்றது கூட அந்த கட்சியில ஆள் இல்லையான்னு. ஏன் ஏங்க அந்த அம்மா ஒருத்தன் ஒரு அம்மா இருக்காதுன்னு ஜோதிமணி அவ்வளவு அழுகிறிய, ஓட்டு வேணும் எனக்கு ஓட்டு போட்டுருக்குமான்னு அவ்வளவு அழுகுறீங்களே, போய் கேளுங்க. போய் அவங்க எங்க எங்க ஊர்ல ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, அங்கவை சங்கவை மாதிரி கார்த்திக் சிதம்பரம், பி சிதம்பரம் ரெண்டு பேர் இருக்காங்க. யாருங்க போய் பார்த்தா அவங்க குடும்பத்துக்கு, அவங்க குடும்பத்துக்கு யாருங்க ஆதரவு? இதெல்லாம் நினைக்கும் போது இந்த கட்சி வந்து மறுபடியும் அந்த காங்கிரஸ்ங்கிற கட்சி தான் இந்தியாவை ஆண்டுச்சு அப்படின்னா இதே நிலைமை தான் மக்களுக்கும் வரும். கண்டுக்கவே மாட்டாங்க. இந்த இளைஞர் நடந்துச்சுல, கண்டுக்காம இருந்தாங்கல்ல. உண்மையாவே இளைஞர் மக்களுக்கு ஒரு லக்கு, ஒரு நேரம் காலம் நல்லா இருந்திருந்தா அன்னைக்கு நாங்க ஆட்சியில இருந்திருக்கணும். நாங்க அன்னைக்கு நாங்க இன்னைக்கு நாங்க ஃபீல் பண்றது என்ன தெரியுமா? இந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தா இலங்கையை பூரா காப்பாத்திருக்கலாமே, இலங்கையில இருந்த தமிழ் சொந்தங்கள் எல்லாம் காப்பாத்திருக்கலாமே நாங்க ஃபீல் பண்றோம். அது மிஸ் பண்ணிட்டோம் நாங்க அப்படின்னு ஃபீல் பண்றோம். அதனால வந்து காங்கிரஸ் நிர்வாகிகள் கண்டிப்பா அதை யோசிக்கணும். உங்களோட மாவட்ட தலைவர்கள், உங்களுடைய மாநில நிர்வாகிகள், தேசிய நிர்வாகிகள், உங்ககிட்ட இருக்க எம்பிஸை கூப்பிட்டு அவங்க வீட்டுக்கு போய் அட்லீஸ்ட் ஒரு கன்சோல் பண்ண சொல்லுங்க. என்னங்க சவுக்கு சங்கரை தூக்கிட்டு திரிறீங்க? ஏங்க அவன் நல்லவன் கேட்டாங்க செகண்டரி அவர் யூடியூபர், யூடியூபர் அந்த அவரை தூக்கிட்டு அதுக்கு பின்னாடி இரநூறு போலீஸ் முந்நூறு போலீஸ் போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க. உங்களோட மாவட்டத்துல எரிச்சு அந்த அந்த போட்டோவை பார்த்தீங்கன்னால ரெண்டு நாளா நாங்கெல்லாம் சாப்பிடவே முடியலங்க, அவ்வளோ கொடூரமா இருந்தது அந்த போட்டோ. ஸோ அதனால இந்த இந்த நீ கூட்டணியில கூட்டணியில இருக்கிறவங்கிறக்காகலாம் வந்து கூட்டணிங்கிறது வந்துங்க எலெக்ஷனுக்காக தான், அந்த இதுல என்ன ஓட் ஷேர்ல இன்க்ரீஸ் பண்றதுக்காக தான். நீங்க அவங்க அதனாலதான் நீங்க தமிழ்நாட்டுல சர்வே பண்றீங்க. அதுக்காக வந்து உங்களுடைய உரிமைகள், உங்களுடைய சுயமரியாதை இதெல்லாம் இழந்து இழந்துட்டு திமுகவோட கூட்டணி வைக்கணுங்கிறது காங்கிரஸ் தான் யோசிக்கணும்.
காங்கிரஸ் இது தொடர்கதையா இருக்கு. ராஜீவ்காந்தி கொலையிலும் பாத்தீங்கன்னா அறிவாளர் விட்டதுக்கு ஸ்டாலின் அவர் முத்தம் தழுவி இது பண்றாரு. இதுல வந்து வாய் திறக்காம இருக்காங்க. தொடர்ச்சியாவே இது இருக்கு.
அதை அதை நாங்க எப்படி பாக்குறோம்னா, அவங்க அப்பாங்கிறத தாண்டி நாங்க எப்படி பாக்குறோம்னா, அவர் ஒரு பிரதமரா இருந்தார். பிரதமர்ல தொடர்புள்ளவங்க இருக்காங்க, செகண்ட் அது இருக்காங்க இல்ல அதெல்லாம் நீதிமன்றம் வருது. ஆனா வந்து இப்போ என்னோட என்னோட அப்பா அம்மாவை யாராவது ஒருத்தவங்க கூட குறைய வார்த்தைகள் பேசினா கூட நமக்கு அவ்வளவு கோவம் வரும். நீங்க என்னங்க அதை தாண்டி என்னங்க அரசியல், சுயமரியாதையை இழந்துட்டு என்னங்க அரசியல், யோசிச்சு பாருங்க. நம்ம அப்பா அம்மா யாராவது ஒருத்தர் கூட குறைய இருந்தா அவங்க கிட்ட லைஃப்ல அவங்க கிட்ட எவ்வளவுதான் இருந்தாலும் அவங்க லைஃப் கூட அவங்க கூட சேர்ந்து தோல்ல கை போட்டு நடக்குமா? ஏங்க அவ்வளவுதான் கட்டி தழுவுறாங்க, முத்தம் கொடுக்குறாங்க, ஸ்வீட் கொடுக்குறாங்க. இது இப்ப அடுத்து இது இது என்னங்க அரசியல்? அது இது ரொம்ப சாக்க மோசமா இருக்குங்க அந்த காங்கிரஸோட அரசியல். இவங்க கூட எல்லாம் வந்து இவங்களெல்லாம் எதிர்கட்சியா நினைக்கிறோம் அப்படிங்கும்போது எங்களுக்கு அசிங்கமா இருக்கு. அதனாலதான் எங்களோட எங்களோட தேசிய தலைவராக இருக்கட்டும், பாரத பிரதமராக இருக்கட்டும், காங்கிரஸ் முக் பாரத் காங்கிரஸ் முக் பாரத் அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க அப்படின்னு நாங்களாம் ஃபீல் பண்றோம். என்ன கரெக்டா இல்லையா?
நிச்சயமா.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி.